Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம இந்த வெயிலுக்கு இதமான குளிர்ச்சி தரக்கூடிய பித்தத்தெல்லாம் போக்கக்கூடிய இஞ்சி எலுமிச்சம்பழ சர்பத்துக்கான கான்சன்ட்ரேட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு தடவை பண்ணினோன்னா ஆறு ஏழு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவு இஞ்சி எடுத்துக்கலாம். அதை நல்லா அலம்பிட்டு தொடச்சிட்டு தோல் சீவி அதை சின்ன சின்ன வில்லைகளாக நறுக்கிப்போம். நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். அதனால மெயினாக இஞ்சி சாறு தான். அந்த இஞ்சி சாறு வந்து நம்மளுக்கு வந்து ஹாஃப் கப்பாவது கிடைக்கணும். அந்த அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. இளம் இஞ்சின்னா சாறு நிறைய கிடைக்கும், முத்தின இஞ்சின்னா சாறு கம்மியாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இஞ்சியோட அளவு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. அதை மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டியில் வச்சு ப்ரெஸ் பண்ணி சாறை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. சாறை எடுத்துட்டு இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த பாத்திரத்தை தள்ளி வச்சுருங்க. இப்போ நம்ம எலுமிச்சம்பழத்தை நல்லா அலம்பி தொடச்சிட்டு அதோட தோலை மட்டும் துருவி எடுத்துக்க போகிறோம். எல்லா எலுமிச்சம்பழத்தோட தோலும் வேண்டாம், ஒரு எலுமிச்சம்பழத்துலேருந்து தோல் எடுத்துக்கிட்டால் போதும். கால் டீஸ்பூன் அளவு தோல் இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது அந்த எலுமிச்சம்பழங்கள் எல்லாத்தையும் நறுக்கி அதை சாறு எடுத்துப்போம். நான் வந்து அஞ்சு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கிட்டேன். அந்த அஞ்சு எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து அரை கப்பு வந்தது. இஞ்சி அரை கப்புன்னா நம்மளுக்கு எலுமிச்சம்பழ சாறும் அரை கப்பு தேவைப்படும். இப்போ எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சு பாருங்க, அரை கப்பு சாறு வந்தாச்சு. இப்போ மொத்தமாக இஞ்சி சாறும் எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்து நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு வந்திருக்கு. இப்போ எலுமிச்சம்பழ சாறு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அந்த மேலே உள்ள சாறை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். கீழே இந்த மாதிரி படிஞ்சிருக்கும், இது யூஸ் பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை, அதனால அது யூஸ் பண்ண வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு மூணு கப்பு ஜீனி எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை அடுப்பில் வச்சு நம்ம பாகாக காய்ச்ச போகிறோம். அதில் அந்த துருவி வச்சுருந்தோம் இல்லையா எலுமிச்சம்பழ தோல், அதையும் சேர்த்துக்கிறோம். பாகு வந்து நம்மளுக்கு தக்காளி பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் பாகு காய்ச்சணும். அதனால் அப்பப்போ நீங்கள் வந்து தண்ணியில் விட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்கள் பதம் வந்துருச்சான்னு. பதம் பார்க்குற டயத்துக்கு நம்ம அடுப்பை வந்து நல்லா ஃபுல் சிம்மாக்கி வச்சுட்டு தான் பதம் டெஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த அளவு வரணும் நம்மளுக்கு.
இப்போ பாகு தக்காளி பதம் வந்ததுக்கப்புறமா அதில் இஞ்சி சாறை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருப்போம். இஞ்சி சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் தக்காளி பதம் வரணும். அது வரைக்கும் பாகு கொதிக்கட்டும். இப்போ டெஸ்ட் பண்ணி பாருங்கள், தக்காளி பதம் வந்துருச்சான்னு. தக்காளி பதம் நம்மளுக்கு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழச்சாறை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு துணி போட்டு மூடி வச்சு ஆற வைப்போம். ஒரு பிளேட் போட்டு மூடினோன்னா நம்மளுக்கு வந்து வேர்த்து விட்டுரும். அதனால பா இந்த சிரப் வந்து கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதுக்காக தான் நம்ம வந்து துணி போட்டு மூடி வைக்கிறோம். நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலில் விட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் கூட வைக்க தேவையில்லை. மாதக்கணக்காக இருக்கும். ஆறேழு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல். நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போது வந்து ஐஸ் க்யூப்ஸோட இந்த சிரப்பும் விட்டு இதுக்கு மூணு பங்கு தண்ணியும் விட்டு கலந்து குடித்தோன்னா வெயிலுக்கு ரிஃப்ரெஷிங்கான சத்தான ஜூஸ் நம்மளுக்கு தயார். இஞ்சி இருக்கிறதுனால இது பித்தத்துக்கு, டைஜஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.